ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோலாத்தம்மன் திருக்கோவிலில் ஆடி பெருவிழா புதன்கிழமை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அதற்கான முன்னேற்பாடுகள் கூட்டம் வட்டாட்சியர் ராஜலட்சுமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சுவாமி தரிசனம் செய்வார்கள். இதற்கு ஏற்றாற்போல் நகராட்சி நிர்வாகம் சார்பில் தற்காலிக குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தருதல், தடையின்றி மின்சாரம் வழங்குதல், போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துதல், தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் பேனர் வைக்கும்போது சுவாமி படம் மற்றும் நிர்வாகிகள் படம் மட்டுமே இருக்க வேண்டும். அதில் வன்முறையை தூண்டும் விதமாக எந்தவித குறுஞ்செய்திகளும் இடம்பெறக்கூடாது என தெரிவித்தனர். மேலும் பேனர் வைப்பதில் முறையான அனுமதி பெற்ற பிறகு வைக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் நகராட்சி பொறியாளர் ஆசிர்வாதம், உதவி மின் செயற்பொறியாளர் சங்கர், காவல் ஆய்வாளர் மங்கையர்கரசி, உதவி ஆய்வாளர் மோகன்ராஜ் மற்றும் பிற துறை அதிகாரிகள் மற்றும் கோயில் கமிட்டி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
அவங்கவுங்க டைமிங் பிரகாரம் நம்ம ஃபங்க்ஷனை.